Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப அருமையான mushroom gravy தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, கீ ரைஸோடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Mushroom gravy செய்கிறதுக்கு நான் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி 2 முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதில் தூசிலாம் இருக்கும். கழுவி எடுத்த மஷ்ரூமை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ண விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்குங்க. இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. சேர்த்த மசாலா நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஒரு 8 முந்திரி சேர்த்துக்குங்க. இது கூட 3/4 ஸ்பூன் கசகசா சேர்த்து ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி. இது கூட 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. ஒரு பேனில் 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்குங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் மசாலா கலந்து வச்சுருக்க மஷ்ரூமை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. மஷ்ரூமில் நம்ம தண்ணி சேர்க்காமலே இது தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இதை 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா அந்த பட்டர்லேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. மஷ்ரூமில் இருக்க தண்ணி வத்துறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. மஷ்ரூமில் இருக்க தண்ணி நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. அடுத்ததாக மஷ்ரூம் வதக்குன அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இது கூட 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு சேர்க்க வேண்டிய மசாலா தூளை சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி, முந்திரி, கசகசா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. தக்காளியில் இருக்க பச்சை வாசனை போகிறதுக்காக இதை மூடி வச்சு 3 நிமிஷம் வேக விடுங்க. அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்குங்க. மஷ்ரூம் கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசின தண்ணியை நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணியும் நான் சேர்த்துருக்கேன். மொத்தமாக நான் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. சேர்த்த தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா பட்டரில் ஃப்ரை பண்ண மஷ்ரூமை சேர்த்துக்குங்க.
இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே மஷ்ரூம் ஃப்ரை பண்ணும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகணும். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இப்போது Mushroom gravy ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு மேலே கடைசியாக கசூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு கிரேவி நல்லா கெட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, கீ ரைஸோடு வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்கிறதுமே ரொம்பலாம் நேரம் ஆகாது, 15 நிமிஷம்தான் ஆகும். Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.